உறவுகளுக்கு அன்பு வணக்கம். நான் மிதுசா. இன்றைய நாள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு வித்தியாசமான ஒரு காணொளி தான் பார்க்க போகிறோம். அப்போ எங்கள்ட சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறாக்கள் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி போட்டு ஒரு ஆப்ஷனை கொடுத்து போட்டு வீடியோ பாருங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோக்குள்ளே மூளை தொடர்ச்சியாகும். அப்போ இன்றைய பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து நாங்கள் ரெண்டா நானும் சாமினியக்கா வந்து வெளியில் ஒரு பயணம் தான் போக போகிறோம். எங்கே போக போகிறோம், ஏன் போக போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்னுடைய கிடாய் ஆட்டுக்குட்டி எனக்கு செய்த வினையால் வந்து இன்றைக்கு நாங்கள் போக போகிறோம் வெளியில். பார்த்தீங்கன்னா இந்த தோடு இந்த தோடு பார்த்தீங்கன்னா என்னுடைய கிடாய் குட்டியை வந்து நான் அவிட்டு கொண்ட கட்டை போயக்குள்ள அப்படியே பார்த்தீங்கன்னா காதை வந்து இப்படியே காது காலை கொடுத்து அப்படியே இழுத்துன்னு தோட்டை உடைச்சி போட்டேன் இந்த தோட்டை. அப்போ அது வந்து இப்போ கிட்டத்தட்ட சிந்து வாரதுக்கு முன்னமே வந்து உடைஞ்சிட்டுது. அப்போ நான் மாற்றுவோம் பண்ணிட்டு அப்படியே பிறகு இருக்கா போயிட்டு நான் காசு எடுத்து கொண்டு வரேன்ட்டு அப்புறம் அப்படியே நேரம் போட்டுட்டு அப்படியே வந்துட்டு அப்படியே பிறகு நாங்கள் ஆட்டோ இல்லாமல் எடுத்து நிறைய செலவுகளாக போச்சு. அப்போ பட்ஜெட் பிரச்சனையாக போட்டது. அதால் வந்து நாங்கள் மாற்றாமல் அப்படியே வச்சிட்டேன். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து போயிட்டு இதை ஒருக்கா மாற்றிட்டு வருவோம். புது வருஷம் வருது. அப்போ நாங்கள் இதை அப்படியே வச்சுட்டு பாருன்னு சொல்லி போட்டு இதை கொடுத்துட்டு நான் வந்து வேறு தோடு ஒன்று எடுக்க போகிறேன். அப்போ சாமினிக்கா பார்த்தீங்கன்னா எங்கள்ட ஆதிராண்ட காப்பு வந்து சின்னதாக உடைஞ்சிட்டு தான் அதையுமே வந்து ஒட்டி கொண்டு வர போகணும்னு சொல்லி ரெண்டு பேருமே வந்து வழுக்கிட்டு நிற்கிறோம். அப்போ ரித்திக் நித்திரியான அப்புறம் தான் நாங்கள் போக போகிறோம். ஏன்டா ரோட்டு ஃபுல்லாக அப்படியே பட்டம் பட்டமாக குவிச்சு கிடக்குது. ஆளுக்கு வந்து பெரிய ஒரு பட்டம் வேண்டி கொடுத்து கிடக்கு. அப்போ ஆனால் கண்டாலும் அவர் கேட்பார் திருப்பி எனக்கு இந்த பட்டம் வேணும்னு சொல்லி. அப்போ சும்மா சின்ன பிள்ளைகளுக்கு என் கணக்க பட்டத்துன்னு சொல்லி போட்டு ஒன்று வேண்டி கொடுத்து விடாங்க. அது ஏற்றுறதும் இல்லை, கிடக்கிறதுல ஒன்றை தானே ஏற்ற போகிறோன்னா அப்போ அதை அப்படியே வச்சு கிடக்கு. அப்போ சாமியாக்கா அவளுக்கிட்ட ரித்திகா நித்திரியாக்கி போட்டு என்ன கூப்பிடுவா. நான் அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா ஷேர்வக்கா வந்து நேற்றைய தினம் வந்திருந்தவா. வந்து ஒரு ப்ளவுஸ் ஒன்று தந்துட்டு போனோம், எனக்கு தைச்சி தரட்டாம்னு சொல்லி வருஷத்துக்கு போடுற கண்டு. அப்போ அதெல்லாம் நான் கட் பண்ணி வச்சுட்டேன் நல்ல வடிவா. அப்போ அதைத்தான் நான் இப்போ தைச்சி கொண்டிருக்க அப்புறம் தைச்சி போட்டு சாமினிக்கா கூப்பிடக்க நாங்கள் போயிட்டு அங்கே போகிற இடங்கள்ல துணியெல்லாம் என்ன இல்லை மலிவு விற்பனை அப்படியே கூச்சி கூச்சி விட்டு கிடக்கு. சும்மா லைட்டாக எல்லா இடமும் இருக்கா சுற்றி பார்த்து போட்டு நாங்கள் வருவோம். இப்போ நாங்கள் போகிற இடம் எல்லாம் எடுத்து எடுக்கலமான காணொலி ஆட் பண்ணி விடுறேன். நீங்களும் பாருங்க, பார்த்துட்டு எங்களை சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய ஆதரவு தாருங்கள். அப்படியே வீடியோவும் ஸ்கிப் பண்ண பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களுக்கு ஒரு விதத்தில் ஒரு சப்போர்ட்டாக வந்திருக்கும். அப்போ நாங்கள் வந்து இப்போ தைக்க போகிறோம். தைச்சி போட்டு சாரி ப்ளவுஸ் ஏற்கனவே தைச்சி நான் காணொலி போட்டுனாடி இதை தைக்கிறது வந்து எடுத்து காட்டல. நார்மலாக சாரி ப்ளவுஸ் தான், சும்மா டிசைன் ப்ளவுஸ்ண்டா கூட காட்டலாம். இது வந்து சும்மா நார்மல் ப்ளவுஸ் தான். அப்போ நான் வந்து தைச்சி போட்டு நாங்கள் போவைக்குள்ளே பார்ப்போம்.
பாருங்க, விடிய காலம் எனக்கு நடந்த பெரிய சோதனை. இந்த தோட்டம் பாருங்க, ஆட்டுக்குட்டி பிடிச்சி இழுத்து அப்படியே உடைஞ்சி துண்டு தான் வந்துருக்கு. சுற்றி எங்கே அழகான இல்லை. தனியாக நான் ஆசைப்பட்ட எல்லாருமே வந்து கேட்பேன், எனக்கு இப்படி தோடு போடுறேன் இப்படி தோடு போடுறேன்ட்டு. எனக்கு வந்து இப்படி தனி பவுனில் இப்படியான தோடு போடத்தான் விருப்பம். பாருங்க, இப்படி அநியாயமாக போச்சுன்னு சொல்லி. இங்கே அப்படியே இல்லை ஒரு துண்டு. ஆட்டுக்குட்டியை கொண்டு மேய கட்டின இடத்துல காதில் உடைச்சி எனக்கு இழுத்து போட்டுது கொம்பால். அது உடைஞ்சி விழுந்து போட்டுது. தேடி பார்த்தேன்னு கிடைக்கல.
அடே ஆதிராம் வருதே, ஆதிராண்ட பூவை பாருங்க, சிரிப்பை பாருங்க. ஹாய் சொல்லிடுங்க. ஹாய் ஹாய்.
ஹாய்.
எங்கே போகிறீங்க?
இப்படி எழுதி அப்படி எழுதி கொண்டு வா. ம்.
ஹாய் சொல்ல மாட்டீங்களே?
ஹாய்.
ம் சரி.
ம். எங்க
சாமினேக்கா மாதிரி அம்பளுக்கிட்டுனா அப்படியே நாங்கள் போக போகிறோம். ஏன் நீங்கள் வாரீங்களே என்னோட?
நாங்கள் ஆதிரா இந்த டித்திக்கிட்ட காப்பு ஆதிரா பாவிச்சு கொண்டு வந்து வெடிச்சிட்டுதல்லோ.
ம்
அப்போ ஒரு ஒட்டுவோம் மரியத்தோட மரியத்தை போட்டு விடலாமல்லோ.
ம் வரியத்தோட பொம்பளை பிள்ளை காப்பு போட்டு விட்றாங்க என்ன?
ம் ரெண்டதை கண்டி ஒட்டுவோம் மட்டும் கொண்டு வரோம்.
ம்
பாவம் அங்கே என்ன சொல்லி நம்ம
அதுதான் மூக்குல பவுடர் ஊடி போட்டு போடுறாங்க.
அது போக போக தெரியும்.
சரி, அப்படியே நாங்கள் கடைக்கு போயிட்டு பார்ப்போம்.
ம் பாத்துருங்க.
ஆதிரா ஆதிரா
இங்கே வேற தித்தாப்பா
எங்கே வந்துருக்குறீங்க?
தித்தா இல்லை அந்த இடத்துல
ஒன்றையும் காணையிலே. ஓகே, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னோம். நாங்கள் வந்து நான் கடைக்கும் போயிட்டு வந்தாச்சு. என்னடா வேறு சட்டை வந்து எடுக்கணும் அப்படியே. இது வந்து நேற்றைக்கு நாங்கள் போயிட்டு வந்து நாங்கள் பின்னேரம் போயிட்டு வந்து அப்படி வேலையாக போயிட்டு காணொளி முடிக்கலாமலும் போயிட்டுது. அப்போ அது சின்ன காணொலியாக இருந்தால் வெண்டைக்கு மடுத்து போட்டு சேர்த்து ஆட் பண்ணி முடிப்போம்னு சொல்லி போட்டு இன்றைக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஓராம் தேதி வருட இறுதியில் வந்து நிற்கிறோம். அப்போ நேற்றைக்கு நான் தோடு மாற்ற போகணுன்ட்டு போனான். போயிட்டு அங்கே போய் பார்த்தா பவுன் இப்போ விலை தானே. அப்போ பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த தோட்டை வந்து நான் முதல் ரெண்டு மாதத்துக்கு முதல் ஒருக்கா கொண்டு போனான். கொண்டு போய் கொடுத்துட்டு கேட்டு வேறு ஒன்று எடுக்கிறேன்னு சொல்லி. அப்போ அதுக்கு வந்து ஆறாயிரம் ரூபா காசு தான் கேட்டிருந்தார். அப்போ நான் வந்து வாரம் எடுத்து கொண்டு வந்துட்டு வந்தேன். நான் பிறகு அப்படியே கடைக்கு போயிட்டு திரும்பி வர லேட்டாக போயிட்டு அவள் அப்படியே வந்துட்டேன். பிறகு போயில. அப்போ நேற்றைக்கு போயிருந்தேன் நான். அவள் நேற்றைக்கு போயிட்டு அதை கொடுத்துட்டு அதே அளவுக்கே தாங்கன்னு சொல்லி கேட்க பதினேழாயிரத்தி அஞ்சூறுரூவா தரணுமா.
ஏன்னா என் முதல் அந்த அதை விட கொஞ்சம் கூட பவுனுக்கு ஆறாயிரம் ரூபாய் தர தாரணும்னு சொல்லி சொன்னவர். இன்றைக்கு இப்போ நேற்றைக்கு போய் கேட்க கேட்க பதினேழாயிரத்தி ஐநூறுரூவா அதே பவுனுக்கு தரணும்னு சொல்லி சொன்னார். அப்போ நான் சொன்னேன், சரி தாங்கோ நான் பிறகு பாரணுன்னு வேண்டி கொண்டு வந்துட்டோம். ஆதிராண்ட காப்பு வந்து ஒட்டி கொண்டு வந்துட்டோம். அறுநூறுவா காசு அந்த காப்பு சின்ன நொட்டுறதுக்கு. அப்போ அதெல்லாம் ஒட்டி கொண்டு நாங்கள் வந்துட்டோம். இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து பிடிக்க காலமையே எழும்பி மதி மலமலண்டு சமைச்சு ஆஸ்பத்திரி போக வேண்டிய அளவில் இருந்தது. அப்போ அதுக்கும் போயிட்டு வந்துட்டேன். அப்போ பார்த்தீங்கன்னா அப்படியே இன்றைய நாளை வந்து இந்த வருஷம் எப்படி போச்சுன்னு சொல்லி உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். அப்படியே தொடர்ச்சியாக பாருங்கோ. நான் இப்போதான் வந்து மலமலண்டு சோறும் மீன் குழம்பும் வச்சுட்டு போனேன். மீன் குழம்பும் பூசணிக்காய் வாழைக்காய் வெள்ளைக்கறி வச்சது எல்லாம் அப்படியே சாப்பிட்டுட்டு சிந்து வந்து ஓட்டத்துக்கு போயிட்டுது. ஷேர்வாக்கா முன்னே தான் ப்ளவுஸ் எடுக்க வந்து அப்போ எல்லாம் எடுத்து போட்டு பார்த்துட்டு அவாமை வந்து போயிட்டா. அப்போ இனி நாங்கள் அப்படியே தொடர்ச்சியாக இந்த வருஷத்தான் நிகழ்வுகளை பற்றி கதைச்சி இந்த காணொலியை நான் நிறைவு செய்து கொள்ள போகிறேன். அப்போ நான் இப்போ வந்து வீட்டு இருக்கா டக்குன்னு போயிட்டு வந்தேன் மீதி பார்க்குறது என்னன்னு சொல்லி.
அப்படியே பார்த்தீங்கன்னா என்னுடைய நாலாவது செம்பருத்தம்பூ மரமே வந்து நல்ல வடிவான பூ ஒன்று பூத்துருக்கு பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அவ்வளோ க்யூட்டாக நல்ல ஒரு கலர் பார்த்தீங்களோ. அஞ்சு கலரில் வேண்டி வச்சுட்டா நாலு மரம் பூத்துட்டுது. இனி அஞ்சாவதுக்கு தான் வெயிட்டிங். அவர் வந்து இன்னும் வளராத பட்சத்துலேயே நிற்கிறார் பாருங்க, குட்டியாகவே நிற்கிறார். பாப்போம் இது என்ன பூ கொண்டு பார்த்தா மனசுக்கு ஒரு நிம்மதியாக வந்து இருக்கு.
ரித்திகின்ற பட்டமோ இது எப்போ வேணும் நீங்கள்?
ஓ தைப்பொங்கலுக்கு.
ஓகே, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் புது வருஷத்தை முன்னிட்டு தூசல் எல்லாம் தட்டி எல்லாம் கூட்டி ஒதுக்கி விட்டு கிடக்கு. கீழே எல்லாம் கழுவ போகிறோம். அப்போ பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளுமே வந்து தையல் வேலைகளால் வந்து செய்யலாம் போயிட்டு அப்போ இன்றைக்கு எல்லாம் தூசெல்லாம் தட்டி எல்லாம் கூட்டி ஒதுக்கி விட்டுருக்கு பாருங்க. இங்கால பார்த்தீங்கன்னா இந்த ரேமை வந்து நாங்கள் துப்புரவாக்க போகிறோம். அப்போ அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா இந்த பூச்சி ஒன்று பாருங்க, பூச்சி. இந்த பூச்சி வந்து தான் தொடங்கின கூட்டுக்கு தன் வாழ்க்கையை முடிச்சிருக்கு பாருங்க. இதை இப்படி கட்டி சுவரில் கிடந்து இதை தட்டி எடுத்து பார்க்க அதுக்கு செத்து போய் கிடக்கு அப்படியே பூச்சி. ஓகே, பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் நாங்கள் வந்து எங்கள்ட முத்தம் எல்லாம் பாருங்க எல்லாம் கொஞ்சம் கூட்டி விட்டு கிடக்கு. புல்லுகள் பார்த்தீங்கன்னா வெட்ட வெட்ட வளருது. தொடர்ச்சியாக கூட்டினா தானே இவை எல்லாம் இல்லாமல் போகும். ஆனால் தொடர்ச்சியாக ஒரு நாள் கூட்டுறதுக்கு அளவான நேர கணக்குகள் கொஞ்சம் காணாத மாதிரி இருக்கிற நாடி கூட்டுற இல்லை. அப்போ பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு சின்ன காணொளி. நான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டுக்கான கதையை சொல்ல கொண்டு தான் பார்த்தது. என்ன நன்மை என்ன தீமைகள் எப்படி போச்சுன்னு சொல்லி. அப்போ சொல்கிறதுக்கு நான் வந்து கொஞ்சம் வேலை செய்ய வேண்டியதாக கிடந்து பின்ன இருந்து கதைக்கிற அளவுக்கான நேரம் வந்து காணாமல் போயிட்டுது. அப்போ இதை வந்து நான் தனியே கதைச்சாலுமே வந்து போர் அடிக்கும் பார்க்குறாக்களுக்கும். தேரகா சாமணியக்காவோட உணர்ந்து கதைச்சா தான் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். அப்போ நான் வந்து இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்க போகிறேன். கிட்ட என்ன பேருங்க, வாழையில தான் கட்டி கிடக்க ஆளுக்கு புல்லு செருக்கி போட்டு சாப்பிட்டுட்டார். குருணியை வந்து வெளியில் கூட்டி கொண்டு வச்சு மேயிறாக்கு. அப்போ நான் இந்த காணொலியை முடிச்சு கொள்ள போகிறேன். நாளைய தினம் சந்திக்கிறேன் புதிய வருடத்தில். ரித்திகை பாருங்கோ, இவங்க அப்படி என்ன பாருங்க விளையாடி கொண்டு நிற்கிறான். ரித்திக் ஹாய் சொல்லிவிடுங்க.
ம் அவருக்கும் புழு வந்துடும் உங்கள் ஓடினானண்டா. சரி, அப்படியே நான் வந்து காணொலியை முடிச்சுக்கொள்கிறேன். நாளைக்கு மறுபடியும் ஒரு காணொலியில் புதிய வருடத்தில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிதுசா. நன்றி உறவுகளே.